எல்லோருக்கும் வணக்கம். நான் Sundara Pandian, லயன் கிரிசல், தூத்துக்குடி மாவட்டம், சென்னை அசோக் நகரிலிருந்து பேசுகிறேன். இந்த வாழ்க்கையில் எல்லோரும் நன்றாக வாழ வேண்டும், நன்றாகத்தான் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். ஆனால் அதற்குரிய சில நல்ல செயல்களை செய்ய கற்றுக்கொள்கிறோமா அப்படி என்று பார்த்தால் இல்லை. ஆகையால் சில விஷயங்களை நாம் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும், சில விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடாது. அதுதான் சில இங்கே பார்க்க போகிறோம். அதை பற்றி சில குறிப்புகளை இங்கே கூற விரும்புகிறேன். அது எவ்வாறு என்றால், சில நல்ல செயல்களையும் நல்ல நல்லதுகளையும் செய்ய வேண்டும், பார்க்க வேண்டும், படிக்க வேண்டும். இப்படி வேண்டும் வேண்டும் வேண்டும். சிலவற்றை செய்யக்கூடாது கூடாது கூடாது என்பதை பற்றி தான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அது எவ்வாறு என்றால், ஒவ்வொரு மனிதனும் பிறந்தது முதல் இறுதி வரை வாழ்க்கையில் சில கடமைகளும் பொறுப்புகளும் உள்ளது. அதை எவ்வாறு செய்ய வேண்டும், எவ்வாறு செய்யக்கூடாது என்பதை நன்றாக தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று தெரியும். ஆகையால் சில இதை எப்படியெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், எப்படியெல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதை நன்றாக புரிந்து வைத்திருக்க வேண்டும். செய்யக்கூடியதை செய்ய வேண்டும், செய்யக்கூடாததை செய்யக்கூடாது. அது எவ்வாறு என்றால், செய்யக்கூடியதை செய்யாமல் விட்டாலும் கெடுவான், செய்யக்கூடாததை செய்தாலும் கெடுவான். பார்க்க வேண்டியதை பார்க்காமல் விட்டாலும் கெடுவான், பார்க்கக்கூடாததை பார்த்தாலும் கெடுவான். கேட்கக்கூடாததை கேட்டாலும் கெடுவான், கேட்க வேண்டியதை கேட்காமல் விட்டாலும் கெடுவான். செய்யக்கூடியதை செய்யாமல் விட்டாலும் கெடுவான், செய்யக்கூடாததை செய்யக்கூடாததை செய்தாலும் கெடுவான், செய்ய வேண்டியதை செய்யாமல் விட்டாலும் கெடுவான். இப்படி கூடாது வேண்டும் என்று நம் முன்னோர்கள் நிறையாக வைத்து வைத்திருக்கிறார்கள். அதே போல் சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்து விடக்கூடாது. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழை பிறர் உழைப்பில் வாழ்ந்து விடக்கூடாது. காலை முதல் இரவு வரை ஒவ்வொரு நாளும் நன்றாக பயன் பயன்படுத்தி செயல்படுத்த வேண்டும். தூக்கம் சோம்பேறித்தனம் வேண்டாம், கூடாது. பெரியவர்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும்.
அவர்கள் சொல்லை நல்லதையும் கேட்க வேண்டும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பார்கள். அதே போல் எத்தனை பேர் சொன்னாலும் அதில் நல்ல கருத்துக்களை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் அவர்கள் பேசும்போது அவர் கருத்துக்கு மறு கருத்து சொல்லி எதிர் பேசுவது போல பேசி அவர்கள் கருத்தை நட்பையும் உறவையும் சண்டை போட்டுவிடக்கூடாது. ஆகையால் யார் என்ன சொன்னாலும் கேட்டுக்கொள்ள வேண்டும். அவர்கள் சொற்களிலிருந்தும் செயல்களிலிருந்தும் நல்லதை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும், தீயதை விட்டுவிட வேண்டும். இப்படி ஒவ்வொரு காலை முதல் இரவு வரை நாம் சில ஒழுக்கங்களை கடைபிடிக்க வேண்டும். தீயதை, அதான் காந்தி சொன்னார், நல்லதை பார், தீயதை பேசாதே, தீயதையும் பார்க்காதே, நல்லதை பேசு, நல்லதை கேள் என்பார்கள். அதே போல் தீயதை பேசாதே, தீயதை கேட்காதே என்பார்கள். இப்படி வாழ்க்கையிலே வேண்டும் வேண்டும் வேண்டும், வேண்டாது கூடாது கூடாது என்பது நிறையாக இருக்கிறது. இதற்கு நம் வித்தியாசம் தெரியாமல் நாம் அதையும் தெரிந்து கொள்ளாமல் விட்டுவிடுகிறோம். அது எவ்வாறு என்றால், முட்டாளுக்கு சிந்திப்பதற்கும் கவலைக்கும் வித்தியாசம் தெரியாது. சிந்தனை என்பது நம் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையை நன்றாக இருப்பதற்காக ஒவ்வொரு மனிதனும் சிந்தித்து தான் வாழ வேண்டும். கவலைப்பட்டு வாழக்கூடாது. அதே போல் உழைத்து தான் வாழ வேண்டும், கஷ்டப்பட்டு வாழக்கூடாது. அப்படி என்பதை தெரிந்து கொண்டால்தான் நாம் நல்ல மனிதர்களாகவும் அறிவுள்ள மனிதர்களாகவும் வாழ முடியும். அது முட்டாள்களுக்கு சிந்தனை என்றால் என்ன, கவலை என்றால் என்ன என்பது என்பதை பற்றி தெரியாது. ஒவ்வொரு மனிதனும் விலங்குகளிலிருந்து வித்தியாசப்பட்டவன். மனிதனுக்கும் விலங்குகளுக்கும் வித்தியாசம் உள்ளது. மனிதன் ஆறறிவு கொண்ட மனிதன். எப்பொழுதும் சிந்தித்து ஒவ்வொரு செயல்களையும் நாம் கற்ற, அனுபவப்பட்ட, கேட்ட, பார்த்த நல்ல செயல்களையும் அறிவையும் கொண்டு கற்றோர் சொல்லை கேட்ட அறிவுகளை கொண்டு ஒவ்வொரு செயலையும் சிந்தித்து சிந்தித்து ஒவ்வொரு செயல்களையும் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் இவன் மனிதன் சிறந்த மனிதனாக வர முடியும். ஆகையால் முதலில் கல்வி கற்க வேண்டும், கற்றோர் சொல்லை கேட்க வேண்டும், அனுபவப்பட்டு தெரிந்து கொண்டு சிந்தித்து செயல் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நம் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். ஆகையால் தான் சிந்தி சிந்திப்பது என்பது வேறு, கவலை என்பது வேறு. முட்டாள் சோம்பேறிகள் கவலைக்கும் சிந்தனைக்கும் வித்தியாசம் தெரியாமல் சிந்திக்காமலே விட்டுவிடுகிறார்கள். அது ஒரு காரியத்தை நேற்று நடந்ததை ஒரு தவறிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் ஒரு பாடத்தை. முட்டாள்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் தவறிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள மாட்டார்கள், நல்லதிலிருந்தும் ஒரு பாடம் கற்ற கற்றுக்கொள்ள மாட்டார்கள், சிந்தித்து பார்க்க மாட்டார்கள். எதற்கு போட்டு கவலை பெற்றுக்கொண்டு அப்படி என்று கவலைக்கும் சிந்தனைக்கும் வித்தியாசம் தெரியாமல் சிந்திக்காமலே விட்டு விடுவார்கள். ஆகையால் எப்பொழுதும் சிந்திக்க வேண்டும். சிந்தித்து நம் அறிவுக்கும் எட்டிய வரை செயல் செய்ய வேண்டும். சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது. உழைத்து தான் வாழ வேண்டும். சோம்பேறியாக இருக்கக்கூடாது. காலத்தை வீண் செய்யக்கூடாது. இயன்ற மட்டும் காலத்தை பயன்படுத்த வேண்டும். காலம் என்பது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கை. ஆகையால் ஒவ்வொரு நிமிடத்தையும் நல்லபடியில் பயன்படுத்த வேண்டும். சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது. இப்படி கவலைக்கும் சிந்தனைக்கும் வித்தியாசம் தெரியாமல் வாழ்ந்து விடுகிறார் சிலர். அதே போல் உழைப்பு வேறு, கஷ்டம் வேறு. உழைப்பு என்பது ஒவ்வொரு மனிதனும் பிறந்தது முதல் எந்நாளும் உழைத்து தான் வாழ வேண்டும். தன் உடம்பை தான் தான் பேணி பாதுகாக்க வேண்டும். அதற்கு யாரும் துணை செய்ய மாட்டார்கள். ஆகையால் ஒவ்வொரு மனிதனும் முதலில் தன் உடம்பை தான் தான் சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். அடுத்தவர்கள் செய்வார் என்று எதிர்பார்க்கக்கூடாது. அதே போல் தனக்கு வேண்டிய உணவை தான் தான் அள்ளி சாப்பிட வேண்டும். கடவுள் வந்து ஊட்ட மாட்டார். நம் கடமைகளை நாம் தான் செய்ய வேண்டும், அடுத்தவர்கள் செய்யக்கூடாது. காலையிலே கண்விழித்து இரவு பன்னிரெண்டு மணி வரை நம் ஒவ்வொரு நாளும் நம் காலம் நம் கையில் இருக்கிறது. இதை நினைத்து பார்த்து செயல் செய்ய வேண்டும்.
குடும்பத்தை நன்றாக வைத்து கொள்ள வேண்டும். இப்படி ஒவ்வொருவரும் தன் குடும்பத்தில் உள்ள பொறுப்பு உணர்ந்து நடக்க வேண்டும். தீயதை பார்க்கக்கூடாது, தீய செயல்களை செய்யக்கூடாது. இப்படி வேண்டும் கூடாது வேண்டும் கூடாது என்று ஏகப்பட்ட இதுகள் இருக்கிறது. ஆக இதை நினைத்து பார்த்து இதெல்லாம் செய்யக்கூடாது, இதை செய்ய வேண்டும் என்று நினைத்து ஒவ்வொரு கணமும் செயல் செய்தால் நம் வாழ்க்கையில் நன்றாக தான் இருக்கும். அதே போல் உழைப்பு என்பது ஒவ்வொரு மனிதனும் உழைத்து தான் சாப்பிட வேண்டும். எல்லா விலங்குகளும் தனக்கு வேண்டிய உணவை தானே சமை எடுத்துக்கொள்வது போல, உழைத்து தான் வாழ்வது போல, மனிதர்களும் தனக்கு வேண்டிய அவற்றை தாமலே உழைத்து தான் வாழ வேண்டும். உழைப்பு வேறு, கஷ்டம் வேறு. சில பேர் உழைப்பை கஷ்டம் என்று நினைத்து உழைக்காமலே இருந்து விடுகிறார்கள். ஆகையால் உழைத்து தான் வாழ வேண்டும். கஷ்டம் என்பது ஒரு நூறு கிலோ பொருளை பத்து பத்து கிலோவாக தூக்கி சென்றால் அது உழைப்பு. ஒரே அடியாக நூறையும் தூக்க வேண்டும் என்று நினைத்தால் கஷ்டம். இதைத்தான் நாம் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். உழைப்பு என்பது ஒரு மனிதன் மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு உணவு தேவை, உடை தேவை, இருக்க இருப்பிடம், தன்னையும் பாதுகாத்து கொள்ள அறிவு வேண்டும். அவ்வாறு உழைக்கும் மனிதர் ஒவ்வொரு நாளும் கா ஒரு நாளைக்கு குறைந்தது எட்டு மணி நேரம் உழைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த உடம்பும் நன்றாக இருக்கும். விலங்குகள் அவ்வாறு செய்ய வேண்டிய அவசியமில்லை. மனிதனுக்கு சிந்தித்து பார்த்து ஒரு நாள் எட்டு மணி நேரம் உழைக்க வேண்டும். கஷ்டம் என்பது உழைக்கிற மாதிரி தான் தெரியும், ஆனால் அதனால் எந்த பலனும் கிடையாது. ஆகையால் கஷ்டம் என்று நினைத்து உழைக்காமல் விட்டுவிடக்கூடாது. நன்றாக உழைத்து வாழ வேண்டும். இவ்வாறு சிந்தனைக்கும் கவலைக்கும் வித்தியாசம் தெரிய தெரிந்து கொள்ள வேண்டும். உழைப்புக்கும் கஷ்டத்துக்கும் வித்தியாசம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி தெரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதை மனதில் வைத்து வாழ்க்கை பூராவும் நாம் செயல் செய்தால் எதை எதை தெரிந்து கொள்ள வேண்டும், எதை எதை தெரிந்து கொள்ளக்கூடாது என்று ஒவ்வொரு நிமிடமும் சிந்தித்து செயல்பட்டு கூடும் வேண்டும், இது வேண்டாம் என்று நம் வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தி கொண்டால் என்னாலும் நம் வாழ்க்கை நன்றாகத்தான் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.